அரசி மேலே மீனாவுக்கு வந்த சந்தேகம், குமரவேலு போட்ட சதியில் கூட்டணி வைத்த சுகன்யா, இந்த மாதிரி இன்னைக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ குமரவேலுவை பொறுத்த வரைக்கும் அரசியை தவிர வேற யாரும் நம்மளை கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க, நாமளும் அரசியை கல்யாணம் பண்ணி பாண்டியனோட ஃபேமிலியை பழிவாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி நினச்சி தான் குமரவேலு அரசியை காதலிக்கிறது போல நடித்தார். அரசியும் குமரவேலுவை நம்பி காதலிக்க ஆரம்பித்தாங்க. ஆனால் வீட்டுக்கு தெரிஞ்ச நிலையில அரசி அமைதியாக இருக்கிற பட்சத்தில் குமரவேலு செஞ்ச ரவுடித்தனத்தை அரசி புரிஞ்சுக்கிட்டு குமரவேலு கெட்டவன், நாம தான் தெரியாமல் ஏமாந்துட்டோம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க. அதனால் அப்பா சொன்னபடியே சதீஷை கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லா ஏற்பாடுக்குமே இப்போ முழு மனதோட சம்மதத்தை தெரிவித்தாங்க. ஆனால் இது எல்லாத்தையுமே பார்த்த குமரவேலு இப்படியே விட்டுட்டா அரசி நமக்கு கிடைக்காம போயிடுவா, அதுக்கப்புறமா நம்ம கடைசி வரைக்கும் கல்யாணம் ஆகாமல் சன்னியாசியாக தான் இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணி அரசியை சூழ்ச்சியில் சிக்க வைக்கிறதுக்காக ஃபோட்டோவை தப்பாக எடிட் பண்ணிட்டாரு. அந்த ஃபோட்டோவை அரசி பார்த்ததுலேருந்தே குமரவேலுவோட மிரட்டலுக்கு பயந்து போயிருக்கிறாங்க. இதனால் மீனாவுக்கு சந்தேகம் வந்த நிலையில அரசியோட முகம் சரியே இல்லையே, என்னாச்சு, எதனா பிரச்சனையா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்போது மீனா கிட்ட அரசி உண்மையை சொல்லியிருந்தாங்கன்னா இந்த பிரச்சனைக்கு மீனாவே ஒரு தீர்வை கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஆனால் மீனா கேட்டப்போ அரசி அப்படியெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி பொய் சொல்லி சமாளிச்சிட்டாங்க. இதனால் வீட்டில் கல்யாண வேலைகள் எல்லாமே ஆரம்பித்த நிலையில் அரசி கையில் மெகந்தி போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த சமயத்தில் குமரவேலு கால் பண்ணுறாரு. அதை கோமதி எடுத்த நிலையில் குமரவேலு அரசியோட தோழி மாதிரியே பேசி அரசி கிட்ட கொடுக்க சொல்கிறாரு. அப்படியே அரசி குமரவேலு கிட்ட பேசும்போது மிரட்டி பயத்தையுமே ஏற்படுத்திட்டாரு. இந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாம அரசி முழிச்சுக்கிட்டு இருக்கிற நிலையில சுகன்யா குமரவேலுவுக்காக இந்த சதியில கூட்டம் சேர்த்துட்டாங்க. அந்த வகையில் குமரவேலுவை தனியாக பார்த்து பேசி இந்த பிரச்சனையை எப்படியாச்சும் முடிச்சிடு அப்படிங்கிற மாதிரி அரசியோட மனசை மாற்றி தனியாக அரசியை சுகன்யா அனுப்பி வைக்கிறாங்க. உடனே குமரவேலுவும் இதுதான் சான்ஸ் அப்படிங்கிற மாதிரி அரசியை கடத்திட்டாரு. இந்த பிரச்சனையிலிருந்து தங்கமயில் தான் அரசியை காப்பாற்ற போகிறாங்க. இதுக்கு இடையில கல்யாணத்துக்கு போட வேண்டிய நகைகள் எல்லாத்தையுமே கோமதி பேங்க்ல இருந்து எடுத்துட்டு வந்து மீனா ராஜியன் தங்கமயில் கிட்ட கொடுக்குறாங்க. உடனே தங்கமயில் பார்த்தீங்கன்னா பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அது எல்லாமே போலி நகை அப்படிங்கிறதுனால மீனா அண்ட் ராஜிக்கு இந்த விஷயம் தெரியும். இதனால் மறுபடியும் பிரச்சனையாயிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தங்கமயில் பயத்தில் இருக்கிறாங்க. அடுத்ததா ராஜி கல்யாணத்துக்கு புடவை எடுத்துட்டு வந்ததும் கதிருக்கும் அதே கலர்ல சட்டை எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. ஆனால் எப்போதுமே கதிர் ராஜி சொன்னதும் கேட்காம கொஞ்சம் சீண்டி பார்க்குற விதமாக நீ எடுத்துகிட்டு வந்த கலர் எனக்கு பிடிக்கல, நான் அதை போட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ராஜி கிட்ட வம்பு பண்ணுறாரு. ஆனால் சர்ப்ரைஸாக இந்த டைம் பார்த்தீங்கன்னா ராஜி எடுத்துகிட்டு வந்த சட்டையை போட்டுட்டு வந்து ராஜியை சந்தோஷப்படுத்துவார் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஸோ இனி இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.